டீச்சர் என்ன சொன்னாங்கம்மா?
அவங்க வந்து அவங்க அவங்க வந்து உண்மையா உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி எங்கள்கிட்ட எல்லாம் சொல்லி தந்து, கர்த்தர்லாம் எங்களுக்கு பெரிய ஆளு. நாங்க அவங்க சொன்னாங்க பைபிள்லாம் படிங்கன்னு. நாங்க சொன்னோம் நாங்க ஹிந்துஸ், நாங்க பகவத்கீதை தான் படிப்போம். நாங்க சொன்னாங்க பகவத்கீதை கெட்டது, பைபிள்ல நிறைய கருத்து அதெல்லாம் ரொம்ப நல்லது, அதை படிங்கன்னு சொன்னாங்க.
ம், சொல்லு சொல்லு.
அடுத்த கதையெல்லாம் சொன்னாங்க.
என்ன கதை சொல்லியிருந்தாங்கம்மா?
ஒரு ஒரு கிறிஸ்டினும் ஒரு சாத்தானும் அப்படின்னா ஹிந்து சாத்தான் சொல்றாங்க.
ம்
அவங்க வந்து ஒரு சாத்தானும் பைக்ல போயிட்டு இருந்தாங்களாம்.
ம்
அப்போ அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டான். அங்க ஒரு ஆள் இந்த பைபிள் படிச்சுட்டு இருந்தாங்களாம். அவங்க வந்து பைபிள் படிச்சுட்டு இருக்கும்போது இங்க இவங்க இறந்தவங்க உயிர் எழும்பிட்டாங்களாம். அப்படிலாம் சொல்லி தந்தாங்க.
அந்த மேம் பேர் என்னம்மா?
பியட்ரிஸ் தங்கம்.
தங்கம். உன் பேர் என்னம்மா?
ஏ வைஷ்ணவி.
எத்தனாம் வகுப்பு படிக்க?
ஆறாம் வகுப்பு.
சரி, இது எத்தனை நாளா உங்கள்கிட்ட இப்படி சொல்லுவாங்கம்மா?
இவ்வளவு நாள் வந்து இப்படி எல்லாம் சொல்லல, இன்னைக்குதான் இப்போ இப்படி சொல்லியிருக்காங்க.
ஒன்ன மட்டுமா எல்லா பிள்ளைங்களையுமா?
எல்லா ஹிந்துஸையும்.
அந்த ஆறாம் வகுப்பு மட்டுமா வேற வகுப்புகளுக்கும் இப்படி பண்ணாங்க?
இல்ல, நிறைய வகுப்புகள்.
ஓ, சரி சரி சரி. பைபிள் ஏதாவது தந்தாங்களா?
இல்ல.
தரல. இப்படி உங்களுக்கு கிளாஸ் பீரியட் டைம்ல வந்துட்டு கிளாஸ் எடுக்க மாட்டாங்க அப்படிதானே?
ஆமா, இங்க வந்து தச்சு தந்தாலும் பிளஸ் சிம்பிள் தான் தச்சு தருவாங்க.
ஓ, சரி சரி. பிளஸிங் இது பண்ணி உங்களுக்கு அந்த கிளாஸ் டைம்ல வந்துட்டு பீரியட் டைம்ல வந்துட்டு உங்களுக்கு இதுதான் பிரார்த்தனை மட்டும்தான் பிரேயர் பண்ண வேண்டி சொல்லி தராங்க.
ஆமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து.